Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி chicken milagu varuval தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. ரொம்பவே எளிமையான முறையில் சூப்பராக ரெடி பண்ணியிருக்கேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக அருமையாக வந்துச்சு. இது ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் ரொம்பவே எடுப்பாக இருக்கும். எப்போதும் போல் குழம்பு அந்த மாதிரி செய்யாமல் இப்படி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா இந்த டிஷ்க்கு ரொம்பவே டேஸ்டியாகவே இருக்கும். ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா பொரிய விட்டுட்டு இதில் சின்ன வெங்காயம் ஒரு கை நிறைய ஒரு நூறு கிராம் அளவு சேர்த்துருக்கேன். இந்த சிக்கன் வறுவலுக்கு சின்ன வெங்காயம் போட்டு வதக்கி எடுக்கும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். சின்ன வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கி வரணும். எந்த அளவுக்கு வெங்காயம் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த கிரேவி ரொம்பவே டேஸ்டியாகவே இருக்கும். நல்லா வெங்காயம் ஓரளவு நல்லாவே வதக்கிட்டேன். இப்போ இதில் ட்ரை சில்லி நான் ஒரு ஏழுலேருந்து எட்டு வரைக்கும் சேர்த்துக்கிறேன். இதோட தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகா உங்களுக்கு காரத்துக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு முக்கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இதில் இதோட ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இதில் வேறு நம்ம எந்த காரமுமே சேர்க்க போகிறதில்ல. இந்த ட்ரை சில்லியும் மிளகு தூளும் தான் சேர்த்து இந்த வறுவல் செய்ய போகிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக அருமையாக வந்துச்சு. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட போகிறோம். நம்ம நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம தண்ணி விடாமல் இந்த வறுவல் சே செய்கிறதுனால அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இந்த சிக்கன் வறுவலுக்கு அந்த காஞ்ச மிளகாவோட டேஸ்ட்டு தான் ரொம்பவே எடுப்பாக இருக்கும். இப்போது நான் ரெண்டு பெரிய தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன்.
நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு. நம்ம இன்னும் எதுவுமே தண்ணி சேர்க்கலை. நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அப்பப்போ நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சிக்கன் நல்லா வெந்து வரணும் நமக்கு. அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு இருபது நிமிஷம் நல்லா இதை கொதிக்க விட போகிறோம். சிக்கன் நல்லா வெந்து வரணும். ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா வரணும். எப்போதும் போல் குழம்பு கிரேவி அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரியும் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இது தயிர் சாதம், ரசம் சாதம் அதுக்கெல்லாம் ரொம்பவே அருமையாக இருக்கும். தண்ணி கொஞ்சமாக வற்றி கொஞ்சம் சுருண்டு வருது. சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சாஃப்டாக வந்திருக்கு. சிக்கன் நல்லாவே வெந்துருச்சு. இப்போது இதில் நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு காஞ்ச மிளகா மட்டும் போட்டிருக்கிறதுனால லாஸ்ட்டு இறக்குற ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்க வேணாம். சிக்கனும் நல்லா ஆல்ரெடி வெந்துருச்சு. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ரொம்பவே அருமையாக மிளகு chicken varuval அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதில் மல்லித்தழை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அருமையான மிளகு chicken varuval சூப்பராகவே ரெடி ஆகிருக்கு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அருமையான chicken milagu varuval சூப்பராகவே ரெடி ஆகிருக்கு. இது மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். Okay friends, thank you.